வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் தேவா மதன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜூரிச்சில் பாலஸ்தீன ஆதரவு போராட்டம், போலீசார் கண்ணீர் புகை கொண்டு வீச்சு. ஜூரா மாகாணத்தில் 23,000 துப்பாக்கி தோட்டாக்கள் திருட்டு, போலீசார் அதிர்ச்சி. காசாவிற்கு எதிரான பேரணியில் சுவிஸ் போராட்டம், அதிகாரிகள் எச்சரிக்கை. சூரிச் சிறைச்சாலையில் இரண்டாவது கைதி மரணம், அதிகாரிகள் தீவிர விசாரணை. சுவிட்சர்லாந்து முழுவதும் சனிக்கிழமை பெண்ணிய போராட்டத்திற்கான அழைப்பு.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
தொடர்பென விரிவான செய்திகள். கடந்த திங்களன்று ஜெனீவா மற்றும் லவுசானில் பல போராட்டக்காரர்கள் ரயில் நிலைய தண்டவாளத்தில் நுழைந்து ரயில் போக்குவரத்தை பெருமளவில் இடையூறுகளுக்கு உட்படுத்தினர். இந்த சம்பவம் ரயில் தாமதங்கள் மற்றும் ரயில் ரத்துகளுக்கு வழிவகுத்தது மட்டுமல்லாமல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சட்ட ரீதியான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடையூறுக்கு காரணமானவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதாக சுவிஸ் பெடரல் ரயில்வே உறுதிப்படுத்தியுள்ளது. ரயில் நடவடிக்கைகளில் இதுபோன்ற குறுக்கீடுகளை SBB பொதுவாக புகாரளிக்கிறது. நிறுவனத்தின் கூற்றுப்படி மூன்றாம் தரப்பினரால் செயற்பாடுகள் சீர்குலைக்கப்படும் போது இது வழக்கமான ஒரு நடைமுறையாகும். சுவிஸ் குற்றவியல் சட்டத்தின்படி பொது போக்குவரத்தை வேண்டுமென்றே தடுப்பது 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றமாகும். சட்டமன்றம் இதுபோன்ற செயல்களை பொது பாதுகாப்பிற்கு கடுமையான ஆபத்து என்று வகைப்படுத்துகிறது. ஏனெனில் அவை கால அட்டவணையை சீர்குலைப்பது மட்டுமல்லாமல் பயணிகள், ரயில்வே ஊழியர்கள் மற்றும் போராட்டக்காரர்களின் பாதுகாப்பிற்கும் ஆபத்தை விளைவிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. எத்தனை பேர் உண்மையில் அடையாளம் காணப்பட்டு புகார் அளிக்கப்படுவார்கள் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் நடந்து வருகின்றன. இருப்பினும் இதுபோன்ற நடவடிக்கைகளை பொறுத்துக் கொள்ள மாட்டோம் என்றும் எதிர்காலத்தில் அவர்களுக்கு எதிரான நிலையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் SBB அறிவுறுத்தியுள்ளது.
ஜூரிச் மாகாணத்தில் உள்ள போஸ்பீஸ் சீர்திருத்த மையத்தில் புதன்கிழமை காலை 27 வயது கைதி ஒருவர் அவருடைய அறையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இறந்தவர் மொரோக்கோ நாட்டைச் சேர்ந்தவர் என தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. சீர்திருத்த மைய அதிகாரிகள் அவருடைய அறையில் அவர் அசைவில்லாமல் இருப்பதை கண்டறிந்து உடனடியாக மருத்துவருக்கு அழைப்பு விடுத்தனர். இருப்பினும் அந்த நபரின் மரணத்தை மட்டுமே மருத்துவரினால் உறுதிப்படுத்த முடிந்தது. சிறையில் மரணம் தொடர்பான வழக்குகளில் வழக்கமாக இருப்பது போல விண்டர்தூர் அண்டர்லேண்ட் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளது. ஜூரிச் மாகாண காவல்துறை மற்றும் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் கைதியின் மரணத்தில் வேறு ஒருவர் ஈடுபட்டதற்கான எந்த ஆதாரமும் இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை என சூரிச் மாகாண நீதித்துறை அறிக்கை தெரிவித்துள்ளது. எனவே இதுவரை நடாத்தப்பட்ட விசாரணைகள் இயற்கையான மரணத்தை சுட்டிக்காட்டுகின்றன. இருப்பினும் மரணத்திற்கான சரியான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. நடந்து கொண்டிருக்கும் விசாரணையை கருத்தில் கொண்டு இந்த நேரத்தில் மேலும் எந்த தகவலும் வெளியிடப்பட மாட்டாது எனவும் அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த வழக்கு குறித்து அரசு வழக்கறிஞர் அலுவலகமோ அல்லது சீர்திருத்த சேவைகள் மற்றும் மறு ஒருங்கிணைப்பு துறையோ தற்போது மேலும் கருத்துக்களை தெரிவிக்க மறுத்துள்ளது. இந்த ஆண்டு போஸ்வி சிறையில் இதுபோன்ற சம்பவம் முதல் முறையல்ல. ஏப்ரல் மாதத்தில் 57 வயது கைதி ஒருவர் அவருடைய அறையில் உயிரற்ற நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டார். போஸ்வி சிறைச்சாலை சூரிச் மாகாணத்தில் உள்ள மிகப்பெரிய சிறைச்சாலையாகும். மேலும் நீண்ட சிறை தண்டனை அனுபவிக்கும் ஆண் கைதிகள் பெரும்பாலும் இங்கு வசிக்கின்றனர். சிறையில் ஏற்படும் மரணங்கள் அரிதானவை என்றாலும் அவை தொடர்ந்து மக்களின் கவனத்தை ஈர்த்து வருகின்றன மற்றும் கைதிகளின் உடல்நலம் மற்றும் மனநல பராமரிப்பு குறித்த கேள்விகளையும் எழுப்புகின்றன. 27 வயதான மொரோக்கோ நாட்டைச் சேர்ந்தவரின் மரணத்திற்கு சரியாக என்ன வழிவகுத்தது என்பதை தெளிவுபடுத்துவதற்காக இப்போது மேலதிக விசாரணைகள் மும்முரமாக இடம்பெற்று வருகின்றன. டொனால்ட் ட்ரம்பின் நெருங்கிய நம்பிக்கைக்குரியவர்களில் ஒருவர் விரைவில் சுவிட்சர்லாந்திற்கு அடிக்கடி வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீண்டகால அமெரிக்க அரசியல்வாதியும் பழமைவாதியுமான நியூட் கிங்ரிச் பெர்னில் வசிப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் அவருடைய மனைவி காலிஸ்டா கிங்ரிச் சுவிட்சர்லாந்திற்கான புதிய அமெரிக்க தூதராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த ஜோடி பல ஆண்டுகளாக முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் உள்வட்டத்தில் ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. இவர்கள் இருவரும் அவரது முதல் பதவிக்காலத்தில் அரசியல் ரீதியில் தீவிரமாக இருந்தனர். வத்திக்கானுக்கான அமெரிக்க தூதராக காலிஸ்டாவும் பின்னணியில் ஒரு வகையான அதிகாரப்பூர்வமற்ற ஆலோசகராக நியூட் கிங்ரிச்சும் பதவி வகித்திருந்தனர். நியூட் கிங்ரிச் அமெரிக்க அரசியலில் நன்கு அறியப்பட்ட நபர். 1990ஆம் ஆண்டுகளில் அவர் பிரதிநிதிகள் சபையின் சபாநாயகராக பணியாற்றினார் மற்றும் மோனிகா லெவின்ஸ்கியுடனான அவரது காதல் விவகாரத்திற்காக ஜனாதிபதி பில் கிளின்டனுக்கு எதிரான பதவி நீக்க நடவடிக்கைகளில் முக்கிய பங்கு வகித்தார். கிங்ரிச் தன்னுடைய தற்போதைய மனைவி காலிஸ்டாவுடன் திருமணத்துக்கு புறம்பான உறவை கொண்டிருந்தார் என்பது பின்னர் வெளிப்படையாக தெரிய வந்தது.
அவர் அவரை விட 22 ஆண்டுகள் இளமையானவர். கிங்ரிச் சமீபத்தில் ட்ரம்பின் வெற்றி அமெரிக்காவின் மிகச்சிறந்த மறுபிரவேசம் என்ற தலைப்பில் ஒரு புத்தகத்தையும் வெளியிட்டிருந்தார். அதில் அவர் ட்ரம்பின் வருகையை ஒரு அரசியல் வெற்றியாக கொண்டாடுவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். 2020 அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் மோசடி நடந்ததாக கூறுபவர்களில் கிங்ரிச்சும் ஒருவர். இது அமெரிக்காவில் மிகவும் சர்ச்சைக்குரிய கூற்று என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெர்னுக்கான தூதராக அவருடைய மனைவி நியமிக்கப்பட்ட பின்னர் நியூ கிங்ரிச் ஒரு அதிகாரப்பூர்வ பதவியை வகிக்கவில்லை என்றாலும் சுவிட்சர்லாந்தில் அடிக்கடி பயணங்களை மேற்கொள்ளுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் காலிஸ்டா வத்திக்கானில் இருந்தபோது அவர் செய்ததைப் போலவே திரைக்கு பின்னால் ஒரு செல்வாக்குமிக்க பங்கை வகிப்பார் எனவும் பலரும் எதிர்பார்க்கின்றனர். வியாழக்கிழமை மாலை சூரிச் நகர மையத்தில் அங்கீகரிக்கப்படாத பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டம் ஒன்றினால் பரபரப்பு ஏற்பட்டது. இது வன்முறை மற்றும் குழப்பமான நிலையை அங்கு தோற்றுவித்திருந்ததோடு போலீசாரின் பாரிய நடவடிக்கைகளையும் தூண்டியிருந்தது. பேரணிக்கு அதிகாரப்பூர்வ அனுமதி இல்லாத போதிலும் நூற்றுக்கணக்கான மக்கள் அந்த இடத்தில் குவிந்தமையினால் நிலைமை பரபரப்படைந்தது. நிலைமையினை கட்டுக்குள் கொண்டுவர கண்ணீர் புகை குண்டுகள், ரப்பர் தோட்டாக்கள் மற்றும் நீர் பீரங்கிகளை பயன்படுத்தி போலீசார் பெரிய அளவிலான நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். காவல்துறையினரின் கூற்றுப்படி ஆர்ப்பாட்டக்காரர்களால் மேற்கொள்ளப்பட்டிருந்த வீதி தடைகளை பலமுறை அகற்ற வேண்டியிருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். சில பங்கேற்பாளர்கள் முகமூடி அணிந்து அவசர சேவைகள் மீது கற்கள் மற்றும் கண்ணாடி பாட்டில்களையும் வீசியெறிந்தனர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் நகரம் முழுவதும் அணிவகுத்துச் சென்றதோடு சொத்து சேதத்தினையும் ஏற்படுத்தியிருந்தனர். அவர்கள் குப்பை கொள்கலன்களுக்கு தீ வைத்து காசாவை விடுவித்தல் போன்ற அரசியல் சுலோகங்களுடன் கட்டிட முகப்புகள், பேருந்து நிறுத்தங்கள் மற்றும் டிராம்களில் வண்ணப்பூச்சுக்களால் சேதப்படுத்தினர். நகர மையத்தின் சில பகுதிகளில் பொது போக்குவரத்து தற்காலிகமாகவும் நிறுத்தப்பட்டிருந்தது. சம்பவ இடத்திலிருந்த ஒரு நிருபர் அதிக அளவு பதட்டம் மற்றும் ஆக்ரோஷமான சம்பவ இடத்திலிருந்த ஒரு நிருபர் தெரிவிக்கையில் அதிக அளவு பதட்டம் மற்றும் ஆக்ரோஷமான மனநிலை நிலவியதாக தெரிவித்தார். ஆயினும் கூட யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒருவர் மேலதிக விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். மற்றொருவர் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார். கண்டோனல் காவல்துறை, நகர காவல்துறை மற்றும் SBB போக்குவரத்து காவல்துறையைச் சேர்ந்த ஏராளமான அதிகாரிகளுடன் போலீசார் நிறுத்தப்பட்டனர். ஏற்கனவே பிற்பகலில் அவர்கள் பிரதான நிலையத்தைச் சுற்றி வலுவான சோதனைகளை நடத்தி கலவரங்களை தடுக்க முயற்சிகளை மேற்கொண்டனர். இருப்பினும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அறிவித்தபடி பிரதான நிலையத்துக்கு செல்ல முடியவில்லை. மாறாக மிகவும் வன்முறை மோதல்கள் நடந்த மாவட்டம் 4ற்கு சென்றிருந்தனர். இரவு 9:30 மணியளவில் ஆர்ப்பாட்டம் முடிந்ததாக காவல்துறை அறிவித்தது. இந்த நடவடிக்கையை புரட்சிகர இளைஞர் சூரிச் குழு பாலஸ்தீனத்திற்கான பணி நிறுத்தம் என்ற முழக்கத்தின் கீழ் ஏற்பாடு செய்திருந்தது. குறித்த சம்பவங்கள் குறித்து தொடர்ந்தும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அங்கீகரிக்கப்படாத ஆர்ப்பாட்டங்களில் இதுபோன்ற வன்முறை அவர்கள் பொறுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்றும் எதிர்காலத்தில் தொடர்ந்து இதுபோன்ற நடவடிக்கைகளை தீர்க்க நடவடிக்கை எடுப்பார்கள் என்றும் போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் 43 366 80 09. சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே.
ஜூரா மாகாணத்தில் ஒரு அசாதாரண மற்றும் ஆபத்தான திருட்டை தீர்ப்பதில் போலீசார் வெற்றி பெற்றுள்ளனர். மே மாதத்தின் நடுப்பகுதியில் சாட்டிலோனில் உள்ள துப்பாக்கிச் சுடும் தளத்திலிருந்து சுமார் 23,000 தோட்டாக்கள் திருடப்பட்டுள்ளன. அந்த துப்பாக்கி ரவைகள் அருகிலுள்ள காட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அப்பகுதியைச் சேர்ந்த 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரவு நேர கொள்ளை சம்பவத்தின் போது துப்பாக்கி சுடும் தளத்திலிருந்து தோட்டாக்களை திருடியதாக இருவரும் ஒப்புக்கொண்டுள்ளனர். அவர்கள் உண்மையில் பணத்தை தேடியதாக குறிப்பிட்டதுடன் இறுதியில் அவர்கள் ஏன் வெடிமருந்துகளை எடுத்துச் சென்றார்கள் என்பது தெளிவாக தெரியவில்லை. அதிர்ஷ்டவசமாக இதுவரை நடந்த விசாரணைகளின்படி வெடிமருந்துகள் வன்முறை அல்லது ஆபத்தான நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். இளைஞர்களுக்கு யாரையும் அச்சுறுத்தும் நோக்கம் அல்ல எனவும் இது திடீரென மேற்கொள்ளப்பட்ட ஒரு திருட்டு எனவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த 2 இளைஞர்களும் மற்றைய கொள்ளை சம்பவங்களுக்கு பொறுப்பாக இருக்கின்றார்களா என தற்போது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். சட்டிலோனுக்கு அருகிலுள்ள ஹாட் சோன் பகுதியில் சமீபத்தில் பல கொள்ளை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இது தொடர்பிலும் புலனாய்வாளர்கள் சாத்தியமான தொடர்புகளை விசாரித்து வருகின்றனர். காவல்துறையினரின் விரைவான தலையீட்டால் திருடப்பட்ட வெடிமருந்துகள் அனைத்தும் மீட்கப்பட்டுள்ளன. துப்பாக்கிச் சூட்டு தளங்கள் போன்ற இடங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகளின் முக்கியத்துவத்தை இந்த வழக்கு நிரூபித்து காட்டுகிறது. ஞாயிற்றுக்கிழமை 50க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் எகிப்திலிருந்து காசா பகுதியின் எல்லைக்கு நடக்க திட்டமிட்டுள்ளனர். காசாவிற்கு எதிரான பேரணி என்று அழைக்கப்படும் இந்த பேரணியில் சுமார் 300 பங்கேற்பாளர்கள் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது இது ஒரு குறிப்பிட்ட அதிக எண்ணிக்கை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு காசா மக்களுடன் ஒற்றுமையை காட்டும் நோக்கத்தை கருத்தில் கொண்டுள்ளது. பேரணியை ஏற்பாடு செய்த இயக்கம் தன்னை சிவில் மற்றும் சுதந்திரமான அமைப்பு என வெளிப்படுத்துகிறது. ராஃபா எல்லை கடவை திறக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தே இந்த நடைப்பயணம் மேற்கொள்ளப்படவிருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் இந்த பேரணி எந்த ஒரு அரசியல் தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று பலர் நம்புகிறார்கள். எகிப்தில் அங்கீகரிக்கப்படாத கூட்டங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. எனவே இந்த பேரணி தொடர்பில் வெளியுறவுத்துறை கடுமையாக எச்சரித்துள்ளது. பங்கேற்பாளர்கள் கைது செய்யப்படலாம் எனவும் அது அறிவுறுத்தியுள்ளது.
ஜூத சமூகங்களின் சுவிஸ் கூட்டமைப்பு இந்த நடவடிக்கையை விமர்சிக்கிறது. இது ஒரு தலைப்பட்சமானது எனவும் இஸ்ரேலுக்கு நியாயமற்றது எனவும் அது குறிப்பிடுகிறது. இத்தகைய போராட்டங்கள் சுவிட்சர்லாந்தில் உள்ள ஜூத மக்கள் மீது அழுத்தத்தை அதிகரிக்க கூடும் எனவும் ஜூத சமூகங்களின் சுவிஸ் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. வெறுப்பை தவிர்த்து உரையாடலை தேட ஜூத சமூகங்களின் சுவிஸ் கூட்டமைப்பு அழைப்பு விடுத்துள்ளது. சமீபத்தில் சுவிட்சர்லாந்தில் ஏராளமான பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டங்களும் இடம்பெற்று வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டிற்கான சூரிச் ஏரியில் இடம்பெறும் படகு போட்டிகள் ஜூலை 2ஆம் திகதி புதன்கிழமை நடைபெற உள்ளது. இந்த பிரபலமான நீச்சல் நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான மக்களை சூரிச் ஏரிக்கு அழைத்துச் செல்லுகிறது. இருப்பினும் வானிலை ஒத்துழைக்கவில்லை என்றால் அல்லது தண்ணீர் மிகவும் குளிராக இருந்தால் ஜூலை 9 மற்றும் ஆகஸ்ட் 20 போன்ற இரண்டு மாற்று தேதிகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஏரி கடக்கும் பகுதி தோராயமாக 1500 மீட்டர் நீளம் கொண்டது மற்றும் ஏரியின் இடது பக்கத்தில் உள்ள மைதன் குவாய் முதல் வலது புறத்தில் உள்ள டைஃபன் ரூனன் லிடோ வரை செல்லுகிறது. சில நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டால் மட்டுமே பங்கேற்பு சாத்தியமாகும். பாதுகாப்பாக நீச்சல் அடிக்க நீர் வெப்பநிலை குறைந்தது 21 டிகிரி செல்சியஸாக இருக்க வேண்டும். ஜூலை 2ஆம் தேதி திட்டமிட்டபடி நிகழ்வு நடைபெறுமா என்பது குறித்து இறுதி முடிவு நிகழ்வுக்கு முந்தைய திங்கட்கிழமை எடுக்கப்படும். நிகழ்வு நடக்குமா என்பதை பார்க்க வானிலை மற்றும் நீர் வெப்பநிலை சரிபார்க்கப்பட்டு வருகின்றன. கடந்த ஆண்டு ஏரி கடக்கும் போட்டியில் 8500க்கும் மேற்பட்ட நீச்சல் வீரர்கள் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வு விளையாட்டு ஆர்வலர்கள், குடும்பங்கள் மற்றும் பொழுதுபோக்கு நீச்சல் வீரர்களிடையே மிகவும் பிரபலமான ஒரு விளையாட்டாக கருதப்படுகிறது. பலர் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஏரியை கடந்து சிறப்பு அனுபவத்தை பெறுகின்றனர். கடந்த 2 ஆண்டுகளில் ஜூலை மாதத்தில் மோசமான வானிலை காரணமாக இந்த நிகழ்வு ஆகஸ்ட் மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டது. இது 2025இல் நடக்குமா என்பது சூரிச் ஏரியின் வானிலை மற்றும் வெப்பநிலையை பொறுத்தது. பங்கேற்க திட்டமிடுபவர்கள் தற்போதைய வானிலை நிலைமைகளை கண்காணித்து முன்கூட்டியே சரிபார்க்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி மற்றும் ஆஸ்திரியாவில் உள்ள மக்கள் தங்கள் தேசிய மற்றும் ஐரோப்பிய அடையாளங்களை எவ்வாறு வித்தியாசமாக உணர்கிறார்கள் என்பதை காட்டும் ஒரு புதிய கணக்கெடுப்பு வெளியாகியுள்ளது. தேசிய இணைப்பு பலருக்கு, குறிப்பாக சுவிட்சர்லாந்தில் மிக முக்கியமானதாக இருப்பதை முடிவுகள் தெளிவுபடுத்துகின்றன. சுவிட்சர்லாந்தில் பதிலளித்தவர்களில் 69% பேர் தங்களை ஐரோப்பியர்களை விட சுவிஸ் மக்களாகவே பார்ப்பதாக கூறியுள்ளனர். சுமார் 21% பேர் சுவிஸ் மற்றும் ஐரோப்பியர்களாக உணர்கிறோம் என்று குறிப்பிட்டுள்ளனர். ஒரு சிறிய விகிதம் மட்டுமே முதன்மையாக ஐரோப்பியர்களாக அடையாளம் காணப்படுகிறார்கள். வயது குழுக்களுக்கு இடையிலான வேறுபாடுகள் குறிப்பாக சுவாரஸ்யமானவை. 60 வயதுக்கு மேற்பட்டவர்களில் இரட்டை அடையாளம், அதாவது சுவிஸ் மற்றும் ஐரோப்பியர் 31% கணிசமாக அதிகமாக இருந்தது. இளையவர்களை பொறுத்தமட்டில் நிலைமை மிகவும் வித்தியாசமானது. 15 முதல் 29 வயதுடையவர்களில் 13% பேர் மட்டுமே ஐரோப்பியர்களையும் சுவிஸ் மக்களையும் சமமாக உணர்ந்தனர். இந்த இளைய வயதினில் 75% பேர் முதன்மையாக சுவிஸ் மக்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இருப்பினும் பதிலளித்தவர்களில் வயதான 64% பேர் மட்டுமே இந்த தெளிவான தேசிய இணைப்பை குறிப்பிட்டுள்ளனர். ஜெர்மனியில் பதிலளித்தவர்களில் 47% பேர் தங்களை முதன்மையாக ஜெர்மன் மக்களாக அடையாளம் காட்டினர். 11% பேர் மட்டுமே தங்களை முதன்மையாக ஐரோப்பியர்களாக கருதுகின்றனர். அதே நேரத்தில் சுமார் 35% பேர் ஜெர்மன் மற்றும் ஐரோப்பியர் ஆகிய இரு அடையாளங்களுக்கும் சமமான முக்கியத்துவத்தை கொடுத்துள்ளனர். ஆஸ்திரியாவை பொறுத்தமட்டில் இந்த சதவிகிதம் சுவிட்சர்லாந்தை விட ஓரளவு சமநிலையில் உள்ளது. இங்கு பதிலளித்தவர்களில் 49% பேர் தங்களை முதன்மையாக ஆஸ்திரியர்களாக அடையாளப்படுத்திக் கொண்டனர். 19% பேர் தங்களை முதன்மையாக ஐரோப்பியர்களாக கருதினர். மேலும் 28% பேர் ஆஸ்திரிய மற்றும் ஐரோப்பியர் ஆகிய இரு அடையாளங்களை பற்றியும் சமமான வலுவாக உணர்ந்ததாக தெரிவித்துள்ளனர். இந்த கணக்கெடுப்பு ஜனவரி மற்றும் மே 2025க்கு இடையில் ஆன்லைன் ஒன்றில் நடத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் 1245 பேர், ஜெர்மனியில் 2283 பேர் மற்றும் ஆஸ்திரியாவில் 1000 பேர் பங்கேற்றுள்ளனர். முடிவுகள் வயது, பாலினம் மற்றும் பிராந்தியத்தின் அடிப்படையில் எடை போடப்பட்டன. எனவே அவர்கள் அந்தந்த மக்கள் தொகையின் பிரதிநிதிகளாக கருதப்படுகிறார்கள். சுவிட்சர்லாந்தில் உள்ள மக்கள் ஐரோப்பாவை விட தங்கள் சொந்த நாட்டோடு மிகவும் வலுவான அடையாளம் காண்கிறார்கள் என்பதை இந்த ஆய்வு தெளிவாக காட்டுகிறது. அதே நேரத்தில் குறிப்பாக வயதானவர்கள் இரட்டை அடையாளத்தை கொண்டிருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதும் தெளிவாகிறது. இருப்பினும் ஜெர்மனி மற்றும் ஆஸ்திரியாவில் ஐரோப்பிய அடையாளம் மக்களின் எண்ணங்களில் ஓரளவு உறுதியாக நங்கூரமிட்டுள்ளது. இருப்பினும் அங்கு தேசிய இணைப்பு தொடர்ந்தும் ஆதிக்கம் செலுத்துகிறது என்பதையும் இந்த கருத்து கணிப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளது. எலோன் மாஸ்கின் விண்வெளி நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் தனது ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணையத்திற்கான கேட்வே அண்டனாக்களை நிறுவுவதற்காக சுவிட்சர்லாந்தின் வலைஸ் மாகாணத்தில் உள்ள லீட் நகரில் 40 அண்டனாக்களை அமைக்க திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டம் தொடர்பான பொது கலந்தாய்வு ஜூன் 28ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. ஆனால் திட்ட ஆவணங்களில் ஸ்டார்லிங்க் என்பது நேரடியாக குறிப்பிடப்படவில்லை. அண்டனாக்களின் வகையை பார்க்கும்போது இது ஸ்டார்லிங்க் திட்டத்துடன் தொடர்புடையது என்று நிச்சயமாக கூறலாம். இந்த தகவலினை லீட் நகர மேயர் ஆலன் பிரேஜி உறுதிப்படுத்தியுள்ளார். ஸ்டார்லிங்க் என்பது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் இயக்கும் குறைந்த உயரத்தில் உள்ள பூமி சுற்றுவட்ட செயற்கைக்கோள்களால் இயக்கப்படும் உலகளாவிய இணைய நெட்வொர்க் ஆகும். இது பொதுவாக தொடர்பு வசதியற்ற மலைப்பாதைகள், வெறிச்சோடிய பிரதேசங்கள் போன்ற இடங்களில் இணைய சேவை வழங்குவதற்காக உருவாக்கப்படுகிறது. ஸ்டார்லிங்க் விண்வெளியில் 6750க்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை நிறுவியுள்ளது. உலகம் முழுவதும் 5 மில்லியனுக்கு மேற்பட்ட பயனர்களை கொண்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்து முழுவதும் சனிக்கிழமை பெண்ணிய போராட்டம் மீண்டும் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான தொடர்ச்சியான சமத்துவமின்மை குறித்து கவனத்தை ஈர்க்க நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பெண்கள் வீதிகளில் இறங்குவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. பணியிடத்தில் பெண்களுக்கு எதிரான பாகுபாடு, சமமற்ற ஊதியம் மற்றும் போதுமான குழந்தை பராமரிப்பு விருப்பங்களுக்கு எதிராக இந்த போராட்டம் முதன்மையாக இடம்பெறவுள்ளது. பெண்ணிய போராட்டம் சுவிட்சர்லாந்தில் ஒரு நீண்ட பாரம்பரியத்தை கொண்டுள்ளதோடு பல ஆண்டுகளாக தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது. பங்கேற்பாளர்கள் சிறந்த வேலை நிலைமைகள், சம ஊதியம் மற்றும் குடும்பங்களுக்கு அதிக ஆதரவை கோருகின்றனர். இதனால் அவர்கள் வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை சிறப்பாக சமநிலைப்படுத்த முடியும். இவை தனிப்பட்ட கோரிக்கைகள் மட்டுமல்ல, வாழ்க்கையில் அனைத்து பகுதிகளிலும் நிகழும் அடிப்படை சமத்துவமாகும். பல நகரங்கள் மற்றும் சமூகங்களில் ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் பேரணிகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. முடிந்தவரை பலர் பங்கேற்கவும் அதிக சமத்துவத்திற்காக ஒன்றிணைந்து நிற்கவும் ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். சனிக்கிழமை வெளியே சென்று சுற்றித் திரிய திட்டமிடும் எவரும் சில பகுதிகளில் போக்குவரத்து இடையூறுகள் ஏற்படக்கூடும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். உங்கள் சமூகத்திலோ அல்லது நகரத்திலோ ஏதேனும் நிகழ்வுகள் நடைபெறுகின்றனவா என்பதை முன்கூட்டியே சரிபார்ப்பது மிகச் சிறந்தது. இதன் மூலம் நீங்கள் அதற்கேற்ப திட்டமிட முடியும். பெண்ணிய போராட்டம் சுவிட்சர்லாந்தில் சமத்துவ பிரச்சினை மிகவும் பொருத்தமானதாக உள்ளது என்பதை நிரூபிக்கின்றது. அதிக முன்னேற்றம் இருந்த போதிலும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம வாய்ப்புகள் மற்றும் சம உரிமைகள் இருப்பதை உறுதி செய்வதற்கு இன்னும் பல சவால்கள் உள்ளன. சனிக்கிழமை பெண்ணிய போராட்ட நடவடிக்கைகள் இந்த பிரச்சினைகள் குறித்து பொதுமக்களின் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் மாற்றத்தை தொடங்கவும் உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் தினமும் சுவிட்சர்லாந்து செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.